வருது ஒரு எரும மாடு நல்லா பல்ல காட்டிக்கிட்டே. இது யார் சொத்து? ஏன் சொத்து? எல்லாமே ஏன் சொத்து தான். வீட்டுல ஒரு வேலை பார்க்க லாய்க்கு கிடையாது. பாட்டை பாரு, ஏன் சொத்தா ஏன் சொத்து. இப்பதான் கொஞ்சம் உயிரே வருது உட்காந்ததுக்கு அப்புறம். எவ்வளவு வேலை. ஏமா ஒத்தரசா, உனக்கு அறிவில்ல? ஒரு மாமியார் முன்னாடி காலை இப்படியே நீட்டிக்கிட்டு இருப்ப. இந்த கிழவி எப்ப இங்க வந்து உட்காந்து தொலைஞ்சா? ஏடி சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஒரு மட்டு மரியாதை இல்லாம காலை நீட்டிக்கிட்டு இருக்க, காலை மடக்கி உட்காருடி. இங்க இருங்க நான் ஒன்னும் சும்மா உட்காரல, பின்னாடி அவ்வளவு துணி இருந்துச்சு, அம்மட்டி துவச்சு போட்டு தான் இப்ப வந்து உட்காந்துருக்கேன். ஏடி கூறுவட்டவளே, அது பூரா நேத்து உட்காந்து நான் துவச்சு துணிடி, துணியை காய போட்டிருந்தேன், அதை எடுத்து திரும்ப எதுக்குடி துவச்ச? அதான் நீங்க துவச்சிங்கல்ல, அந்த துணி தான் எடுத்து அங்கிட்ட அப்படியே ஓரமா தண்ணிக்குள்ள முக்கி போட்டிருக்கேன் மறுபடியும். என் மவனை தான் சொல்லணும், உன்னை போய் கட்டிட்டு வந்திருக்கேன் பாரு, அவனை தான் ரெண்டு செருப்பால் அடிக்கணும். வரட்டும் வரட்டும், நானும் அவனை தான் செருப்பால் அடிக்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கேன். என்னை கொண்டு வந்து இந்த வீட்டுல தள்ளி விட்டுட்டான். ஏடி உனக்குலாம் நல்ல மாமியாவை வாச்சிருக்கணும்டி, என்னைய மாதிரி இழுச்சவாய் மாட்டினால தான் என்னை இந்த பாடா படுத்துற. இழுச்சவாயா இத்தனை வருஷம் வயிறா இந்த கிளை இழுச்சவாயா.
கறி குழம்பு வாசம் மணமணக்கம் வீசும்.
நல்லா வீசும் போ, குடும்பம் நல்லா வீசுறோண்டி. அவளாவது பரவாயில்ல, அங்க தாண்டி காலை நீட்டி உட்காந்துருக்கா. நீ மாமியான்ற மரியாதை கொஞ்சம் கூட உனக்கு இல்லடி. ஏன் முன்னாடி அப்படி காலை நீட்டி உட்காரடி, காலை மடக்கடி.
எத்த இப்படி பேச்சு மாறி மாறி பேசக்கூடாது. கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொல்லி என்னை கூட்டிட்டு வந்தீங்க? ஏமா உங்க வீட்டில் நீ எப்படி இருக்கியோ அப்படியே இங்கேயே இருக்கலாம்னு சொன்னீங்கல்ல, அதே மாதிரி தான் இப்போ நானும் இங்கே இருக்கேன். நானும் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா மேலேயே கால் வைப்பேன். இப்போ நான் என்ன உங்க மேலே கால் வச்சேன்? மெத்த மேலே தானே வச்சிருக்கேன்.
ஆமாடி, அது ஒண்ணுதான் குறைச்சலு. அதையும் செய்யுங்க, மிதிங்க, அடிங்க, கொல்லுங்கடி. நீ ஏக்கு வந்த கிழவி தனியா கத்திக்கிட்டே இருக்கேன் நேரமோ. ஏடி நாங்களாம் அந்த காலத்துல என் மாமியா முன்னாடி நிக்கிறதுக்கே பயப்படுவோண்டி.
ஏன் தான் உங்க மாமியா வந்து ஏரியா ரவுடியா?
ஏடி இப்படி ஏத்து ஏத்து பேசாதீங்கடி, நான் ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
ஏன் தான் நீங்கள் அப்போ பச்சோந்தி அப்பப்போ இடத்துக்கு இடத்துக்கு நேரம் மாறிக்கிட்டே இருப்பீங்களா?
இனி ஜீவனை எடுக்கிறதுக்குனே கடவுள் உங்க ரெண்டு பேரையும் எனக்கு அனுப்பிச்சு விட்டுருக்காருடி.
அத்தை
வாடி, நீ என்ன செய்ய போற? ஏடிய மூஞ்சி மேல மிதிக்க போறியா?
எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாமே தெரிஞ்சிருச்சு. அந்த ஒத்தரசை தானே உங்களுக்கு ஏதோ கீ கொடுத்துருக்கா, அவ பேச்சை கேட்டு நீங்க ஆடுறீங்க.
ஏடி எனக்கு ஒருத்தையும் கீயும் கொடுக்கல சாவியும் கொடுக்கல, நீ வேற போடி. இந்த குண்டு பாரு, அந்த கிழவி இலையே வந்துட்டு இருக்கா, இவ என்ன வந்தனே இலையை கோர்த்து விடுறா அந்த கிழவிட்ட.
இங்கே ஒத்தரசா பார்த்து நடந்துக்கோ, தேவையில்லாம என்னை பத்தி அத்தைகிட்ட இழுத்து விட்டுக்கிட்டு இருக்காங்க.
இங்கே ஒரு பேசாம போயிரு, நானே குறுக்கு கை கால் விளங்காம படுத்து கிடக்கேன், இவ வேற வந்துட்டு ஏதாவது பேசிக்கிருக்கா. போமா அவங்க வீட்டுக்கு. எல்லா வேலையும் பார்த்துட்டு நானே நல்லா தான் உட்காந்துருக்கேன். நான் துவச்சு போட்டு துணியை தூக்கி தண்ணிக்குள்ள முக்கிட்டு அவள் குறுக்கு கை கால் விளங்கலையா.
எனக்கு தெரியாது, நீங்க எனக்கு சொத்தை பிரிச்சு முதல் எழுதி கொடுங்க. இவளுக்கு ரெண்டு பேரையும் மட்டும் உங்க கூட வச்சுக்கிட்டு எங்களை மட்டும் தனியாக வாடகைக்கு அனுப்பிச்சு விட்ருக்கீங்க. நாங்கள் மட்டும் மாதம் மாதம் வாடகை கட்டினோம், இவளுக்கு ரெண்டு பேரும் மட்டும் நல்லா ஜாலியாக இருப்பாளுங்களோ.
ஏடி எந்த சொத்து இங்க இருக்கு? சொத்து கேட்டு வந்துட்டா.
எனக்கு தெரியாத, என்னை ஏமாத்தலான்னு மட்டும் நினைக்காதீங்க. நானும் 4 எழுத்து படிச்சிருக்கேன், எனக்கு விவரம் தெரியும். ஒழுங்கா எனக்கு எல்லாத்தையும் பிரித்து கொடுத்துருங்க.
மொட்டையத்த அவன் 4 எழுத்து படிச்சிருக்கா, நான் 4000 எழுத்து படிச்சிருக்கேன். அப்போ எனக்கு கொஞ்சம் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருங்க.
ஏறுங்க மொட்டையத்தை, நான் 4 கோடி எழுத்து படிச்சிருக்கேன், எனக்கு அப்ப முக்காவாசி சொத்து வரணும். ஏடி என்னடி ஆளாளுக்கு சொத்து சொத்துங்கிறீங்க, எந்த சொத்து இருக்கு?
இந்த வீட்டை முத பங்கு பிரிங்க.
ஏடி செவப்பி குண்டு, நீ இந்த வீட்டு ஓனர் காரன்ட்ட அடி வாங்கிட்டு ஓட போறேன்னு நினைக்கிறேன். நம்மளே எல்லாம் வாடகைக்கு இங்க உட்காந்துட்டு இருக்கோம், சொத்து பிரினா அடுத்த சொத்தை எப்படி பிரிக்க முடியும்? நீங்க யார் சொத்தை வேணா எப்படி வேணா பிரிங்க, ஆனா எங்களுக்கு பங்கு வேணும்.
ஆமாம், நீங்கள் வாடகைக்கு இருங்க இருக்காம போங்க, எங்களுக்கு சொத்தை பிரிச்சே ஆகணும்.
இந்த சிவப்பி தட்டுல சோறு எடுத்து வைக்க சொன்னா நீ என்ன இங்க வந்து நின்னுட்டு இருக்க? வாடி.
டேய் உன் பொண்டாட்டி என்னடா நினைச்சிட்டு இருக்கா? இங்க வந்து சொத்தை பிரிச்சு கொடுன்ற, நம்மகிட்ட ஏதுடா சொத்து?
ஏம்மா எனக்கு ஒண்ணும் தெரியாதுமா, அவளா வந்திருக்காமா.
வாடா மண்டையில கெட்டு போட்டவனே, உன் பொண்டாட்டியை பாரு சொத்து வேணும்னு கேக்குறாடா, என்னங்கடா நினைச்சிட்டு இருக்காளுங்க ஆளாளுக்கு?
ஏமா ஒரு பைத்தியக்காரிமா, அப்படிதாம்மா ஏதாவது பேசுவா. நீங்கள் அவ பேச்செல்லாம் கண்டுக்காதீங்க.
நான் பைத்தியமா? வாடா வா, இருக்கு உனக்கு பூஜை இன்னைக்கு. வாடா கண்ணாடி, என்ன இன்னைக்கு சீக்கிரம் வேலை முடிஞ்சிருச்சு போல. வந்து இந்த கூத்த என்னன்னு கேளு. உன் பொண்டாட்டிக்கு சொத்து வேணுமா, அது காலை தூக்கி என் மூஞ்சி முன்னாடி நிப்பாட்டிக்கிட்டு கேக்குறாடா.
அத்தா அத்தா ப்ளீஸ் அத்தா, சொத்தை பிரிச்சு கொடுங்க அத்தை.
ஏலே ஏலே இங்க பாரு, முன்னாடி என்ன செய்யறான்னு பாத்தியா? இப்படிதான் அப்ப இருந்து காலை தூக்கி மூஞ்சி முன்னாடி நிப்பாட்டிட்டு இருக்கா.
கொசு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? பெரியவங்கன்னு ஒரு மரியாதை வேண்டாமா?
ஏங்க நீங்க வந்து உங்க ஊர்ல கையை வச்சு வணக்கம் வச்சு மாமியாருக்கு மரியாதை வைப்பீங்க. நாங்க வந்து காலால தான் மரியாதை கொடுப்போம்.
மூணு மயங்களையும் பெத்து வேஸ்ட். ஒருத்தனாவது என் பேச்ச கேட்கறானா? எல்லாரும் பொண்டாட்டிக்கு பயந்து போய் இந்த பின்னாடி போய் ஒளிஞ்சு நிக்கிறானுங்க.
என்ன சத்தம்? காலையில எல்லாம் சேர்ந்து ஒன்று போல ஜாலியா இருக்கீங்க போல.
வாங்க, உங்க அத்தா ரெண்டு செருப்பை வச்சு சாத்தணும். பிள்ளையா பெத்திருக்கீங்க பிள்ளைகள, ஒருத்தனாவது சொன்னாடி கேட்கறானுங்களா? நாம தான் நம்ம புருஷனை வைரன் பார்த்தா நம்ம மாமியா நம்மளெல்லாம் ஓவர் டேக் பண்ணிரும் போலே.
இங்கே இரு, எல்லாரும் சண்டை விட்டாங்கன்னா கோவத்தை ஏன்ட்ட காட்டக்கூடாது.
இங்க பாருங்க, உங்க மாமியா 3 பேர், உங்க மருமக 3 பேர் எல்லாரும் சேர்ந்து என்ன அடிக்க வராங்க. சொத்தை பிரிச்சு கொடுக்கணுமா?
கிழவி டயத்துக்கு டயத்துக்கு நல்ல பேச்சு மாத்துதே.
சொத்துக்கு நான் எங்கே போவேன்? இந்த கையில் வச்சிருக்கிற குச்சி தான் இருக்குது. இந்த ஆள் கொஞ்சம் கொஞ்சம் ஒடிச்சு கையில் கொடுத்து விடு போட்டோம்.
ஆமா, அந்த குச்சியை வச்சு நாங்க என்ன செய்ய? இந்த அது கழுத்துல போட்டுருக்கல அந்த நகையை எல்லாத்துக்கும் பிரிச்சு தர சொல்லுங்க. ஆமா, இந்த கிழமை அப்படியே வாங்கி தங்கமும் நகையுமா எனக்கு வாங்கி வாங்கி கொடுத்து நானும் அப்படியே கழுத்துல போட முடியாத அளவுக்குள்ள அடிச்சு வச்சிருக்கேன். இவா ஒருத்தி.
ஏமா ஒத்த ரோசை பேசாம இருமா, அவ சும்மாவே என்னை வைவா, நீ வேற ஏதாவது கொளுத்தி போடாத.
ஏ எல்லாம் வாங்க, அத்தை சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. நம்மளா கழுத்துல இருந்து செயின் எடுத்துட்டு போயிருவோம்.
அடி அடி சிரிக்கிறா, நானே குப்பை தொட்டில இருந்து எடுத்தேன்டி. அது பித்தளை செயின், விடுங்கடி விடுங்கடி.
பித்தளை செயினா? நான் கூட தங்கம் போட்டிருக்கான்ல நினைச்சேன்.
அங்க ஒரு கட்டின புருஷன் எரும மாடு மாதிரி நிக்கிறியா? இவ்வளவு கழுத்து நெரிக்க வர அளவுக்கு வேடிக்கை பாக்குறேன். அங்க ஒரு பின்னாடி 3 எரும மாடு பெத்து வச்சிருக்கேன். அந்த எரும மாடு ஆணு பாத்துக்கிட்டு இருக்க வேடிக்கை. இந்த பித்தாளை நகைக்கு தான் இவ்வளவு பவமானமாங்க.
சிவப்பி, உனக்கு ஜூஸ் வேற போட்டு வைக்க சொன்னல வீட்டுல, ஜூஸ் போட்டியா இல்லையா?
பெத்த அம்மா இங்க சாவர நிலைமையில இருக்கேன், அவனுக்கு ஜூஸ் வேணுமா? ஜூஸ்.